அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. மிக மிக சுவாரஸ்யமும் சில தந்திரங்களும் நிறைந்த ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையோட இறுதியில் எதிர்பாராத ஒரு திருப்பமும் இருக்கு. இந்த சுவையான கதையை நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு வாலிபன் எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் அவனே வெற்றி பெறுகிறான். இதை பார்த்துட்டு இருக்கிற அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். எந்த நாட்டில் எந்த போட்டி நடந்தாலும் இந்த வாலிபன் அதில் கலந்துக்கிட்டு வெற்றி வாகை சூடிட்டு வந்துடுறான். இது எப்படி சாத்தியமாக முடியும்? இவன் ஏதோ ஒரு சூட்சுமத்தை கையாளுறான், அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அந்த ஊர் மக்கள் எல்லாம் ரகசியமாக கூடி இரண்டு வாலிபர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வாலிபர்கள்கிட்ட நீங்கள் எப்படியாவது அவனை பின்தொடர்ந்து அவன் என்ன சூட்சுமம் பண்ணுறான்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்ல, அந்த இரண்டு வாலிபர்களும் அந்த போட்டியில் கலந்துக்க போகிற வாலிபனையே பின்தொடர்ந்து போகிறாங்க. போகிற வழியில் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுது. அதில் ஒருத்தன் சொல்கிறான், தெய்வ அருள் இல்லாமலாம் இவன் எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெற முடியாது. அவன் தினமும் போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி தெய்வத்துக்கிட்ட போய் அருள் வாங்கிட்டு தான் போகிறான் அப்படின்னு சொன்னான். இன்னொரு வாலிபன் என்ன சொன்னான் அப்படின்னா, கிடையவே கிடையாது, தெய்வ அருள் மட்டும் பத்தாது, ஏதோ ஒரு பெரிய குரு கிட்ட இவன் பாடம் படிச்சிருக்கணும், அந்த ஞானி கிட்ட இருந்து ஞானத்தை வாங்கியிருக்கணும், அதனால தான் இவன் எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெறுகிறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே போய் சேர்றாங்க. அடுத்த நாள் போட்டி ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வாலிபன் கிளம்பி தயாராகி வீட்டை விட்டு வெளியில வரான். அப்படி அந்த வாலிபன் வெளியில வந்த உடனே கண்ணும் கருத்துமா அந்த ரெண்டு பேரும் அவனை பின்தொடர்ந்து போறாங்க. அவன் ஏதாவது குருவை சந்திக்க போறானா இல்லை கடவுளை சந்திக்க கோவிலுக்கு போறானா அப்படின்னு ஆர்வத்தோட போறாங்க. ஆனால் அவனோ ஒரு நாய்க்குட்டி கிட்ட போறான். அந்த நாயிற்கு தேவையான சாதத்தை வைக்கிறான். அதற்கப்புறம் அந்த நாயை விழுந்து கும்பிடுறான். இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுத்துது. இது என்ன, கடவுளை போய் சந்திப்பான் இல்லை ஞானியை போய் பார்ப்பான்னு பார்த்தா ஒரு நாயை போய் விழுந்து கும்பிட்டுட்டு இருக்கானே அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. அடுத்தது கையில் ஒரு பந்தை எடுத்துக்கிட்டு போகிறான். அதை கொண்டு போய் ஒரு சிறுவனுக்கு கொடுத்துட்டு அவன் கால்கள்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். இதுவும் அவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுக்குது. அடுத்ததா அவன் போனது ஒரு எறும்பு புற்றுக்கிட்ட. அந்த எறும்பு புற்றுக்கு முன்னாடி சில தானியங்களை வீசுறான். அங்கேயும் விழுந்து கும்பிடுறான். இந்த மூன்றையும் கும்பிட்டதுக்கு அப்புறமா போட்டியில போய் கலந்துக்கிறான். அந்த போட்டி மிக பெரிய போட்டி, அரசரே நடத்துகிற போட்டி. அதில் அவன் போட்டியிட்டு வெற்றியும் பெறுகிறான். நிறைய பரிசு பொருள்கள் கிடைக்குது. அதை வாங்கிக்கிட்டு மன மகிழ்ச்சியோடு அவன் திரும்பி வரான். இப்போ இந்த இரண்டு வாலிபர்களுக்கும் தாக்கு பிடிக்கவே முடியல. இவன் பண்ணதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அவங்க அவனை வழி மறைச்சு நிற்கிறாங்க.
நான் உங்களை இன்னைக்கு காலையிலிருந்து பின்தொடர்ந்துக்கிட்டே தான் வரோம். நீங்கள் எப்படி இந்த மாதிரி மூன்றையும் கும்பிட்டுட்டு போய் வெற்றி பெற்றுட்டு வந்தீங்க? இதில் என்ன சூட்சமம் இருக்குது? நாங்கள் நினச்சோம் உங்களுக்கு தெய்வ அருளோ அல்லது ஞானிக்கிட்ட இருந்து கிடைச்ச ஞானமோ இருக்கும்னு. ஆனால் நீங்கள் வேறு ஏதோ பண்ணுறீங்களே, எங்களுக்கு ஒன்றுமே விளங்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த வாலிபன் புன்முறுவல் பூத்தபடி நடந்ததை சொல்கிறான். நான் வெற்றி பெறுவதற்கு காரணம் என்ன நினச்சிங்க? இப்போ சொல்கிறேன் கேளுங்க. நான் இன்னைக்கு காலையில் 3 விஷயங்களை பார்த்தேன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? அந்த 3 பேர் தான் என்னுடைய குருமார்கள். அவங்க 3 பேர்த்திட்டிருந்து கற்றுக்கிட்ட விஷயத்தை வச்சு தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வெற்றி பெறேன் அப்படின்னு சொன்னான். அவங்களும் ஆவலாக கேட்க தொடங்கினாங்க. அந்த வாலிபன் தொடர்ந்து சொல்ல தொடங்கினா, முதல்ல ஒரு நாய்க்குட்டியை பார்த்தீங்களே, அந்த நாய்க்குட்டியை நான் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அப்போ நான் ரொம்பவே சோர்ந்து போயிருந்தேன், தோல்வி அடைஞ்சிருந்தேன். தோல்வி அடைஞ்ச பயத்தின் காரணமாக இனி எந்த போட்டியிலையும் நான் கலந்துக்க போகிறதில்லைன்னு முடிவெடுத்திருந்தேன். அந்த தோல்வி பயத்தோடும் சோர்வோடும் நான் வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த நாய்க்குட்டி என் கண் முன்னாடி வந்துச்சு. அந்த நேரத்தில் அது தண்ணீர் குடிப்பதற்காக கால்வாயில் நின்றுட்டு இருந்துச்சு. அந்த தண்ணீரை அது எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அதனுடைய முகம் அந்த தண்ணீரில் தெரிய, அது குட்டி நாயாக இருந்தனால அந்த தண்ணீருக்குள்ளே வேறு ஏதோ ஒரு நாய் இருக்குதுன்னு நினச்சி பயந்துருச்சு. அது தண்ணீரை எட்டி பார்ப்பதும் போகிறதுமா இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கு தாகம் ரொம்ப எடுத்திருக்கும் போல வேகமாக தாவி போய் அந்த தண்ணீரில் குதிச்சிச்சு. அது குதிச்சனால அங்கே தண்ணீர் கலங்கல் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த நாய் அந்த தண்ணீரை பருகிட்டு வந்துருச்சு. இப்போது அதிலிருந்து எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன். நாம் பயந்துக்கிட்டே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையானது கிடைக்காமலே போயிடும். அந்த நாய்க்கு தண்ணீர் கிடைக்காம போனது போல அது எப்போது துணிஞ்சு பயத்தை விட்டு அந்த தண்ணீரில் குதிச்சிச்சோ அப்போது அதனுடைய தாகம் தணிந்தது. அதையத்தான் நானும் பண்ணணும்னு நினச்சேன். அதனால் என்னுடைய பயத்தை விட்டுறணும். தோல்வி அடைஞ்சா அடைஞ்சிடலாம், அதனால் என்ன, அதற்கப்புறம் வெற்றி வராமலா போயிடும். அதனால் எனக்கு அந்த தோல்வி பயம் அப்படிங்கிறது இல்லாமலே போயிருச்சு. அதுபோல் எந்த ஒரு பிரச்சனையையும் சந்திச்சால்தான் நமக்கு தேவையானது கிடைக்கும் அப்படிங்கிறதும் அந்த நாய்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இது எல்லாம் எனக்கு மிகப்பெரிய பாடமாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து அந்த நாயை தூக்கி நான் வளர்த்துட்ருக்கேன். அதுதான் என்னுடைய முதல் குரு அப்படின்னு சொன்னான். அடுத்தது இரண்டாவது, ஒரு சிறுவனை பார்த்தீங்களே, அவனுக்கு ஒரு பந்தை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினீங்களே, அது என்ன கதை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஆவலோட கேட்குறாங்க. அதுக்கு அந்த வாலிபன் சொல்கிறான், நான் இந்த நாய்கிட்ட கற்றுக்கிட்ட பாடத்துக்கு அப்புறமா நிறைய வெற்றிகளை பெற்றேன், நிறைய போட்டிகளை சந்தித்தேன். அப்போது எனக்குள்ள ஒரு சின்ன கர்வம் தலை தூக்க தொடங்குச்சு. அந்த கர்வத்தின் பேரால் நான் சில காரியங்களை செஞ்சேன். அப்போ தான் அந்த சிறுவனை பார்த்தேன். அவன் ஒரு மெழுகுவர்த்தியை எடுத்துக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தான். அந்த மெழுகுவர்த்தி ஏந்திட்டு வர சிறுவனை பார்த்து, இவனை கேள்விகளால் நம்ம தடுமாற வைக்க முடியும் அப்படின்னு என் எண்ணம் சொல்லுச்சு. அவன்கிட்ட போய், இந்த மெழுகுவர்த்தியில் இருக்கிற நெருப்பை நீ எங்கிருந்து கொண்டு வந்த அப்படின்னு கேட்டேன்.
அதற்கு அவன் வீட்டிலிருந்து கொண்டு வந்தேன்னு பதில் சொல்லுவான் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அதற்கும் திரும்ப கேள்வி கேட்க என்கிட்ட கேள்விகள் இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே நெருப்பு எங்கே இருந்து வந்துச்சுன்னு கேட்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் அவன் சொன்ன பதிலோ என்னை நிலைக்குலைய வச்சிருச்சு. அவன் வேகமாக அந்த மெழுகுவர்த்தியை ஊதி அணைச்சான். இப்போ அந்த நெருப்பு எங்கே போச்சு அப்படின்னு கேட்டான். எனக்கு பதிலே தெரியலை. அவன் பதில் சொன்னான், இந்த நெருப்பு இப்போ எங்கே போச்சோ அங்கிருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். அப்போ என்னுடைய கர்வம் முழுக்க ஒளிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா எனக்கு கர்வம் இல்லாமல் போயிருச்சு. அந்த சிறுவன் கிட்ட நான் என்னுடைய அறிவை தம்பட்டம் அடிக்க நினச்சேன். ஆனால் அது கர்வம் அறிவை குறைச்சிரும் அப்படிங்கிறத அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாம் என்னைக்கு கர்வத்தை விட்டொழிக்கிறோமோ அன்னைக்கு நம்முடைய அறிவு விசாலமாக வளரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அன்னையிலிருந்து அந்த சிறுவனையும் என்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது மூன்றாவது எறும்பு புற்றுக்கு ஏன் தெரியுமா சாப்பாடு வச்சேன்? அன்னைக்கு நான் ஒரு முறை தோற்று போய் சோர்ந்து படுத்திருந்த போது இனிமேல் நம்மளால் வெல்லவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்பதான் அந்த எறும்பு புற்றுல எறும்பு உணவு பண்டங்களை தூக்கிட்டு போகிறத பார்த்தேன். அந்த எறும்பு பல நூறு தடவை அந்த உணவுப் பொருளை கீழே போட்டால் கூட திரும்ப திரும்ப வந்து எடுத்துக்கிட்டு போகிற விடா முயற்சியை பார்த்து எனக்குள்ள ஒரு உத்வேகம் பிறந்துச்சு. ஒரு சிறிய ஜீவனான எறும்பே இந்த மாதிரி முயற்சி செய்யும் போது நம்மால் ஏன் முடியாது அப்படின்னு துவண்டு கிடந்திருந்த நான் எழுந்து முயற்சி பண்ணி திரும்ப திரும்ப போட்டிகளில் வெற்றி பெற தொடங்கினேன். இப்போ எனக்கு அனுபவம் வந்துருச்சு, கர்வம் கிடையாது, விடாமுயற்சி இருக்குது, அதனால தான் எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெறுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்ல அந்த இரண்டு வாலிபர்களும் இதை அப்படியே கொண்டு போய் ஊர் மக்களுக்கும் சொல்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு பெரிய பாடமாக போயிருது. பரிசு பொருட்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு போன அந்த வாலிபன் ஒரு காட்டு வழியாக பயணம் செய்கிறான், அடுத்த போட்டிக்கு வேறொரு நாட்டுக்கு போகிறதுக்காக. அந்த நேரத்தில் இன்னொருத்தனும் அவன் கூட பயணம் செஞ்சிட்டு இருந்தான். அவன் யார் அப்படின்னா ஒரு ஊரில் மருத்துவ குடும்பத்தில் பிறந்தவன். ஆனாலும் அந்த குடும்பத்தால் விரட்டி அடிக்கப்பட்டவன். அவனோட தாய் தந்தையர் இறந்ததுக்கு அப்புறமா எழுத்தறிவும் மருத்துவ அறிவும் சுத்தமாக இல்லாத அவனை வீட்டை விட்டே சில மருத்துவ பொடிகளோடு சேர்த்து அனுப்பி வச்சுட்டாங்க அவங்க சொந்தக்காரங்க. அப்படி இருந்த அவன் அந்த மருத்துவ பொடிகளை எடுத்துக்கிட்டு சில மருத்துவ புத்தகங்களை கையில் எடுத்துக்கிட்டு அந்த ஊரை விட்டே வெளி தேசத்துக்கு போனான். அங்கே போனவன் தான் பெரிய மருத்துவன்னு சொல்லிக்கிட்டு எல்லோருக்கும் வைத்தியம் பார்க்க தொடங்கினான். அவன் போன இடம் செல்வந்தர்கள் நிறைய பேர் வாழ்கிற இடம். அந்த இடத்துல போய் மருத்துவம் பார்த்துட்டு இருந்தான். செல்வந்தர்களில் பல பேர் வேலையே செய்யாமல் சோம்பேறியாக இருந்தாங்க. ஏற்கனவே அவர்களோட முன்னோர்கள் சேர்த்து வைத்த பணத்தை வைத்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால் அவர்களுக்கு பல நோய்கள் வந்துருச்சு. கொஞ்சம் உடம்பு வளைஞ்சு வேலை செஞ்சாதானே எல்லாம் சரியாகும் அப்படின்னு இவன் நினைச்சான். அது மட்டும் இல்லாமல் சில மனைவிமார்கள் கணவன்களுக்கு வேலை செய்ய பயந்துக்கிட்டு நோய்வாய்ப்பட்ட மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாவற்றையும் அவன் கண்டுபிடிச்சிட்டான். அதனால் அவர்களுக்கு ஏற்ற வைத்தியத்தை செய்யக்கூடிய திறமை அவனுக்கு இருக்குதுன்னு நினச்சான். அப்போ யாராவது உடல்நிலை சரியில்லைன்னு செல்வந்தர் சொன்னால் மலை உச்சியில் போய் ஒரு அருகம்புல்லை பறிச்சுட்டு வந்து மலைக்கு கீழே நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா சரியாக போயிடும் அப்படிம்பா. எதற்காக அப்படின்னா அவங்களுடைய உடல் சோம்பல் சரியானாவே எல்லா நோயும் சரியாயிருங்கிறது அவனோட கணக்கு. அவர்களும் அதே போல செய்வாங்க. அவர்களுடைய உடம்பில் இருக்கிற வாயுவெல்லாம் வெளியேறி அப்போ சரியான மாதிரி நினைப்பாங்க. இவன் பெரிய வைத்தியன் அப்படின்னு சொல்லி பெயர் எடுக்க ஆரம்பிச்சான். இந்த மாதிரி சமயத்துல தான் அந்த மருத்துவன் பிறந்து வளர்ந்த நாட்டோட அரசன் மகனுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த அரசர் கடுமையான போர்கள் பல பண்ணியிருக்காரு. அந்த போர்க்களத்துல அவருடைய மகன் பிறந்ததுனாலேயோ என்னவோ அப்போது அரசியின் மனநிலையில ஏகப்பட்ட மாறுதல்கள் இருந்திருக்கும் இல்லையா? அதனால அந்த இளவரசன் அறிவானவனா இருந்தானே தவிர வாய் விட்டு சிரித்து மகிழ்ந்ததே கிடையாது. மகிழ்ச்சினா என்னன்னே அவனுக்கு தெரியாது. அப்படி வளர்ந்துட்டான். அதனால அரசருக்கோ வருத்தம், என்னுடைய மகன் இப்படி இறுக்கமான முகத்தோடையே இருக்கிறானே, அவனை யாராவது சிரிக்க வைக்க மாட்டீங்களா அப்படின்னு பல வைத்தியர்களை தேடி போனான். ஆனால் எந்த வைத்தியர்களும் அதை சரி பண்ணவே முடியல. இப்படி இருக்கும்போது தான் அந்த அரசனுடைய தாயார் உலகம் முழுக்க சுற்றுலா போயிருந்தாங்க. அப்படி போன இடத்துல தான் இந்த வைத்தியனை பற்றி கேள்விப்பட்டு இவனை கையோட கூட்டிட்டு வந்து அரசர்கிட்ட ஒப்படைச்சாங்க. இப்போ இவனுடைய வைத்தியமெல்லாம் வெளி தேசத்திற்கு சரி, தன்னுடைய பிறந்த தேசத்துல அவனை பற்றி எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? அதனால அரசன் இவனை நம்ப மறுக்கிறான். இவனை பார்த்தா வைத்தியம் செய்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்ல அவனோ இல்லை இல்லை நான் பெரிய வைத்தியன் அப்படிங்கிறான். சரி, உன்னை நான் சோதனை பண்ணிட்டு தான் இளவரசனுக்கிட்ட கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்ல அவனும் சரிங்கிறான். அப்போ 5 பேரை கூட்டிகிட்டு வந்து அரசர் அவன் கண் முன்னாடி நிறுத்துறாங்க. இவர்கள் பல நாட்களாக என்னுடைய அரசு மருத்துவமனையில தான் இருக்கிறாங்க. அவர்களை குணப்படுத்தவே முடியல, தீராத நோய். இவங்க 5 பேரையும் நீ குணப்படுத்திட்டீன்னா இளவரசனை பார்க்கலாம், நிறைய பரிசுகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி மட்டும் இவங்க 5 பேரையும் நீ குணப்படுத்தலை அப்படின்னா உனக்கு தூக்கு தண்டனை நிச்சயம் அப்படிங்கிறாரு. அதனால பயந்து போனாவே அரசரை பார்த்து 4 பேரை குணப்படுத்தினா தூக்கு தண்டனையிலிருந்து விலக்கு கிடைக்குமான்னு கேட்குறான். எதற்காக இப்படி பேரம் பேசுறேன்னு சொல்ல அந்த நேரத்தில் இளவரசனும் அங்கே வரான். இல்லை, இளவரசனுக்கு நான் வைத்தியம் பார்க்கும்போது 5 பேரில் ஒருத்தர் அப்படின்னு இளவரசர் பேர் வாங்கணுமா, இல்லை இந்த 5 பேரோடு சேர்ந்து 6இல் ஒருத்தர்னு பேர் வாங்கணுமா, அதற்காக தான் சொன்னேன்னு நகைச்சுவையாக சொல்ல இளவரசன் கண்களில் ஒரு மாற்றம் தெரியுது. அதற்கப்புறமா அரசர் அவனுடைய நகைச்சுவை உணர்வை புரிஞ்சுக்கிட்டு, சரி 4 பேரை குணப்படுத்திட்ட அப்படின்னா உனக்கு தூக்கு தண்டனை கிடையாது, ஆனால் 5 பேரையும் குணப்படுத்தினா மட்டும்தான் இளவரசனை நீ பரிசோதனை பண்ண முடியுங்கிறாரு. இவன் தான் மருத்துவமே தெரியாதவனாச்சே, அதனால் என்ன செய்ய போகிறோம், இதுவரையிலும் நம்ம கையாண்ட யுக்தியையே இந்த 5 பேர்கிட்டையும் கையாள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தரிக்கோல், ஒரு அடுப்பு, அதற்கப்புறமா மருத்துவ பொடிகள் நிறைந்த குமிழ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முதல் ஆளை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறான். 5 பேரில் முதல் ஆளை கூட்டிகிட்டு வராங்க. அப்படி வந்து அந்த முதல் ஆள்கிட்ட இவன் பேச தொடங்குறான்.
நான் எப்படியாவது 4 பேரை குணப்படுத்திட்டா எனக்கு உயிர் பிச்சை கொடுக்குறேன்னு அரசர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல அந்த மனிதன் சொல்கிறான், அப்படியா, அப்போ அந்த 4 பேர்த்தில் நானும் ஒருத்தனா அப்படின்னு கேட்க இவனும் இல்லை இல்லை, அந்த 4 பேரில் நீங்கள் இல்லவே இல்லை, ஏன்னா மற்ற 4 பேருக்கான மூலிகையே நான் உங்ககிட்ட இருந்து தானே எடுக்க போகிறேன் அப்படின்னு கத்தரிக்கோலை தூக்குறான். எதற்காக கத்தரிக்கோல் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க அவன் விளக்கமாக பதில் சொல்கிறான். தீராத நோய் இருக்கிறவங்களுடைய இதயத்தை கத்தரிச்சு எடுத்து இந்த அடுப்பில் வாட்டி சாம்பலாக்கி இந்த மருந்து பொடிகளோடு சேர்த்து மற்ற 4 பேருக்கும் கொடுத்தா அவங்களுக்கு நோயெல்லாம் தீர்ந்து போயிடும். அதனால் நீங்கள் ஒருத்தர் தான் இறந்து போவீங்க, 4 பேரையும் என்னால் குணமாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே தீராத வயிற்று வலியில் இருந்த அவன் எழுந்து ஓட ஆரம்பிக்கிறான். எனக்கு எல்லா நோயும் குணமாயிருச்சு அப்படிங்கிறான். ஏன்னா உண்மையாகவே அவனுக்கு வயிற்று வலியே கிடையாது. அரசு மருத்துவ முறையில் எல்லா வசதிகளும் இருக்குது, நல்ல நல்ல உணவு வகைகள் கொடுக்குறாங்கன்னு அங்கேயே காலம் முழுக்க தங்கிடலான்னு முடிவு பண்ணி தான் அவன் வயிற்று வலி நடிச்சிட்டு இருந்தான். இப்போ இதை கேட்டதையும் உயிரை விட வேற என்ன பெருசு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வயிற்று வலி சரியாயிருச்சுன்னு கத்துறான். சரி, நீங்கள் இன்னைக்கு வயிற்று வலி சரியாயிருச்சுமீங்க, திரும்பவும் நாளைக்கே வயிற்று வலி நீங்கள் வந்து படுத்துக்கிட்டா என்னையெல்லாம் அரசர் கொன்னுருவாரு அப்படின்னு சொல்ல அவனும் இனி இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட போய் எனக்கு வயிற்று வலி சரியாயிருச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறான். இதை பார்த்ததும் அரசருக்கு ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு காலமா நோய் தீரலைன்னு சொல்லி படுத்துட்டு இருந்தவன் இப்போ கிளம்பி போறானே, இவ்வளவு சிறந்த வைத்தியனா இவர் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. அடுத்தது மற்ற 4 பேரையும் கூப்பிட்டு இதே வைத்தியத்தை திரும்ப திரும்ப சொல்றாரு. அந்த 4 பேரும் கூட முதலாமவன் போல அரசு மருத்துவமனையில சொகுசான வாழ்க்கை இருக்குதேன்னு நடிக்க வந்தவங்க தான். அத்தனை பேரும் உயிர் பயத்தினால முதலாமவன் ஓடினது தெரியாம நம்ம தான் பலியாயிருவோம் மற்ற 4 பேருக்காகன்னு பயந்து எல்லோருமே நோய் தீர்ந்ததா அரசர்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து தலை தெறிக்க ஓடுறாங்க. அரசரோ ஆச்சரியப்பட்டு போறாரு. மிக சிறந்த வைத்தியனாக தான் இருப்பான் போல இருக்கு, இவனை நம்ம தப்பா எடை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசன் இருக்கிற அறைக்கு கூட்டிட்டு போறாங்க. இளவரசன் ஆச்சரியமா அவனை பார்க்கறான். ஏற்கனவே இவன் நகைச்சுவையா பேசினது இளவரசனுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால அவன்கிட்ட ஆவலா கேட்குறான், உன்கிட்ட கொண்டு வந்து விட்ட 5 பேரையும் என்ன பண்ணுன அப்படின்னு கேட்க அவங்க 5 பேரும் போயிட்டாங்க அப்படின்னு பதில் சொல்றான். என்னது, 5 பேரும் செத்து போயிட்டாங்களா அப்படின்னு ஆச்சரியமா கேட்க அவனோ இல்லை இல்லை, 5 பேரும் குணமாகி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றான். இளவரசனுக்கு ஆச்சரியம், இத்தனை காலமா இங்க இருக்கிற வைத்தியர்களால அவர்களை குணப்படுத்தவே முடியல, பல ஆண்டுகளா இங்கே தான் இருக்காங்க, நீங்க என்ன வைத்தியம் பண்ணி குணப்படுத்துனீங்க அப்படின்னு கேட்க அங்க நடந்த கதை மொத்தத்தையும் அந்த வைத்தியன் இளவரசன் கிட்ட சொல்றான்.
இளவரசன் இதுவரையிலும் சிரிப்பே தெரியாதவன். அவன் கலகலன்னு வாய் விட்டு சிரிக்கிறான். எல்லோரும் உயிருக்கு பயந்து ஓடினதையும் இவ்வளவு காலமாக நடிச்சிட்டு இருந்ததையும் இந்த வைத்தியன் கண்டுபிடிச்சிட்டானேன்னு சொல்லி அதை பாராட்டவும் செய்கிறான். அவனுடைய சிரிப்பு சத்தத்தை கேட்டதும் அரசர் மகிழ்ச்சி அடைகிறாரு. இந்த வைத்தியன் ரொம்பவே சிறந்தவன் அப்படின்னு சொல்லி அவனை பாராட்ட வர்றாரு. அப்பதான் அவன் தன்னுடைய உண்மை முகத்தை சொல்றான். எனக்கு வைத்தியமும் தெரியாது, எழுத படிக்கவும் தெரியாது, ஆனா மக்கள் மனதை நல்லா புரிஞ்சவன் அப்படின்னு சொல்றதை கேட்டு அரசர் அவனை பாராட்டி அவனுக்கு அந்த அரண்மனையிலேயே முக்கியமான விகடகவி பதவியை போட்டு தராரு. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட செல்வங்களை கொடுத்து நீ எல்லா நாடுகளுக்கும் போய் அங்கிருக்கிற நிலவரங்களை தெரிந்து மக்கள் மனதையெல்லாம் படித்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பியும் வைக்கிறாரு. அப்படி அனுப்பப்பட்ட அவன்தான் இப்போ பயணப்பட்டுட்டு இருக்கிற அந்த போட்டிக்கு போகிற வாலிபன் கூட சேர்ந்து காட்டு வழியாக போயிட்டுருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் தங்களை அறிமுகம் பண்ணிக்கிட்டு நடந்து காட்டு வழியாக போகிறாங்க. அங்கே ஒரு சத்திரம் இருக்குது. இன்று இரவு நம்ம இங்கே ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் பயணத்தை தொடர்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அங்கே போய் சேரும்போது அங்கே ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் அவர்களை பார்த்து, நீங்கள் இந்த நேரத்தில் இங்கே வந்து சேர்ந்துருக்கீங்களே, பாதுகாப்பாக வந்தீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ அவங்க ரெண்டு பேருமே பதில் சொல்கிறாங்க, நாங்கள் பாதுகாப்பாக தான் வந்தோம், ஆனால் இங்கே தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, திருடர்கள் இங்கே அதிகமாக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு சொல்ல அவன் பயங்கரமாக சிரிக்கிறான். என்ன திருடர்களா, இங்கேயா? இங்கிருந்த திருடர்களை தான் நான் அப்போவே அழிச்சிட்டேனே அப்படின்னு கலகலன்னு சிரிக்கிறான். இதை கேட்டதும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம். அப்படி என்ன பண்ணுனீங்க அப்படின்னு ஆச்சரியமாக அவனை பார்த்து கேட்க அவனோட கதையை அங்கே சொல்கிறான். நான் ஒரு பெரிய வணிகர் குடும்பத்தில் பிறந்தேன். என்னுடைய தாய்க்கு 3 பிள்ளைகள். என்னுடைய தகப்பனார் பெரிய வணிகர். இப்படி இருக்கும்போது ஒரு முறை என்னோட வீட்டை திருடர்கள் கொள்ளையடிச்சாங்க. அப்போ என்னுடைய தந்தையும் என்னுடைய 2 அண்ணன்மார்களும் கொல்லப்பட்டுட்டாங்க. எங்களுடைய மொத்த சொத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அந்த 4 திருடர்களும். இந்த பகுதியில் பிரபலமான அந்த 4 திருடர்களும் எங்கள் வீடு மட்டும் இல்லை, இந்த மாதிரி செல்வந்தர்கள் வீடுகள் எல்லாவற்றிலும் கொள்ளையடிச்சு பெரும் பொருள் சேர்த்து வச்சிருந்தாங்க. அவங்க ஒரு மலை உச்சியில தான் குடியிருந்தாங்க. அதனால் அவர்களை போய் பார்க்கறதே சிரமமாக இருந்துச்சு. அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத யாராலும் கண்டுபிடிக்கவும் முடியாது. அப்படி ஒரு மறைவிடத்துல தான் அவங்க மறைஞ்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் என்னுடைய அம்மா என்னை பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு காலத்தில் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் விழுந்தபோது எப்படியாவது அந்த 4 திருடர்களையும் நீ பிடிச்சு நம்மளுடைய செல்வத்தை வாங்கிடணும் அப்படின்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து போனதுக்கப்புறமா என்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தை வைத்து அவர்களை அடக்கம் பண்ணிட்டு அந்த திருடர்களை தேடி புறப்பட்டேன். எப்படி தெரியுமா? என்கிட்ட சில நாணயங்கள் இருந்துச்சு. அதாவது ஓட்டை காசு போல வடிவமாக்கி ஒரு மூட்டை நிறைய கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை பார்க்க தங்க நாணயங்கள் இருக்கிற மூட்டை மாதிரி இருந்துச்சு. நான் என்னை கொஞ்சம் வசதி படைத்தவன் போல காட்டிக்கிட்டேன். அப்படியே அந்த திருடர்கள் இருக்கிற மலைப்பகுதிக்கு போனேன். அப்படி போகும்போது அந்த திருடர்கள்கிட்ட ஒரு பெண் வேலை பார்த்தா. அந்த பெண்ணையும் ஒரு நாட்டில இருந்து கடத்தி தான் தூக்கிட்டு வந்தாங்க. அவளுக்கு தாய் தந்தையர் கிடையாது. அதனால அந்த திருடர்களையே அண்டி பிழைச்சிட்டு இருந்தா. அவர்களுக்கு சில உதவிகளும் செஞ்சிட்டு இருந்தா. அந்த பெண்ணை நான் சந்தித்தேன். அந்த பெண்கிட்ட என் பை நிறைய காசு இருக்கு, இன்னைக்கு இரவு தங்கறதுக்கு எங்காவது இடம் இருக்குமான்னு கேட்க அவளோ அந்த திருடர்கள் கிட்ட என்னை கூட்டிட்டு போனான். அப்படி போன நான் அந்த திருடர்கள் இருக்கிற இடத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் என்னுடைய மூட்டையை பத்திரமா பாதுகாக்கிற மாதிரி நடித்தேன். அவர்களோ எப்படியாவது என்னை கொன்னுட்டாவது இந்த மூட்டையை எடுத்துடணும்னு திட்டம் போட்டாங்க. கூட இருந்த அந்த பெண் தான் என்னை காப்பாற்றுனா. கடைசியா அவளுக்கே என்னை திருமணம் பண்ணி வச்சு இந்த காசுகளை எல்லாம் எப்படியோ பிடுங்கிடணும்னு நினைச்சாங்க அந்த திருடர்கள். அவளை தன்னுடைய தங்கை அப்படின்னு சொல்லி எனக்கு அறிமுகம் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறமா அவளை நீ கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேட்க நானும் அவர்கள் போக்கிலேயே போகணும்னு சரின்னு சொன்னேன். அந்த பெண்ணை எனக்கு திருமணம் பண்ணி அனுப்பி வச்சாங்க. எதற்காக தெரியுமா? என்கிட்ட இருக்கிற இந்த பணத்தை எப்படியாவது எனக்கு தெரியாமல் கொள்ளையடிச்சு கொண்டு போய் அவர்கள்கிட்ட கொடுக்கணும்னு. அவளும் என் கூட திருமணமாகி வந்தா. அவள் நான் பெரிய பணக்காரன்னு நினச்சி என் கூட வந்தா. வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு நான் பரம ஏழை அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த திருடர்கள் தான் என்னுடைய மொத்த சொத்தையும் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு அவளுக்கு புரிய வச்சேன். அவளும் இவ்வளவு காலமாக வேற வழி இல்லாமல் தான் அவங்களோட இருந்திருக்கா. அதனால இனிமே எப்போதும் போல என்னுடைய மனைவியாகவே நீ இங்கே இரு, அந்த திருடர்கள் திரும்பி வராதபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவளுக்கு வாக்குறுதி கொடுத்தேன். கடைசியா அவர்களை தீர்த்து கட்ட திட்டமும் போட்டேன். அவர்கள்கிட்ட இருக்கிற அத்தனை பணத்தையும் அவர்கள் கையாலேயே கொடுக்க வைக்கணும் அப்படிங்கிற திட்டம் தான் அது. அப்படி போட்ட திட்டங்களில் ஒன்று தான் இது. இரண்டு ஒரே மாதிரி இருக்கிற முயல்களை காட்டுல வலை வைத்து பிடிச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா என்னுடைய மனைவியாக இருக்கிற அந்த பெண்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனேன். நீ கத்திரிக்காயும் புளிசோறும் செஞ்சு வையி, அவர்களை நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு முயலை வீட்டில் வச்சுட்டு ஒரு முயலை கையோட தூக்கிக்கிட்டு மலை உச்சிக்கு போனேன். அவர்கள் முதல்ல என்னை வரவேற்றாங்க. தங்கை இன்னும் வரவே இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு நான் தான் அவளை தடுத்து வச்சிருக்கேன். அவள் உங்களை பார்க்க வரேன் வரேன்னு துடிச்சா. நீங்கள் என் வீட்டுக்கு ஒரு முறை வந்து விருந்து உண்டுட்டு அவளை அழைச்சிட்டு போனால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னான். அதை கேட்டதும் அவர்களும் சரி வீட்டுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு தயாராக தொடங்கினாங்க. அந்த சமயத்தில் அவன் அந்த முயலை எடுத்து அதனுடைய காதில் நீ போய் அம்மா கிட்ட கத்தரிக்காயும் புளிசோறும் செஞ்சு வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லி முயலை விட முயல் காட்டு வழியாக ஓடுச்சு. இதை பார்த்து அந்த திருடர்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பைத்தியக்காரத்தனமாகவும் இருந்துச்சு. என்னது, முயல்கிட்ட சொல்லிவிட்டா அது போய் சொல்லுமா அப்படின்னு சொல்ல, இவன் நிச்சயமா சொல்லும், நீங்க வேணும்னா வந்து பாருங்களேன் அப்படிங்க அவர்கள் ஆச்சரியத்தோடு கிளம்பி வந்தாங்க. அப்படி வந்தவர்களுக்கு வீட்டில் கத்திரிக்காயும் புளிசோறும் செஞ்சு வச்சிருக்கிறத பார்த்து ஆச்சரியமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரியான ஒரு வெள்ளை முயல் அங்கே படுத்திருக்கிறத பார்த்து அவர்கள் அந்த முயல் தான் இதுன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இவன் ஏற்கனவே திட்டம் போட்டு தான் இரண்டு ஒரே மாதிரியான முயல்களை பிடிச்சிருந்தான். ஏற்கனவே அங்கே விட்ட முயல் காட்டுக்குள்ளே ஓடிருச்சு. இது வீட்டில் இருந்த முயல். இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாததுனால அவங்க இவன் சொன்னது அத்தனையையும் நம்பிட்டாங்க. இப்போ அவர்களுக்கு அந்த மூட்டை நிறைய இருந்த தங்க நாணயத்து மேலே நாட்டம் போயிருச்சு. இந்த முயல் எப்படியாவது நமக்கு கிடைச்சிட்டா பரவாயில்லையே அப்படின்னு ஆசைப்பட்ட அவங்க அவன்கிட்ட இந்த முயலை எனக்கு தரீங்களான்னு கேட்குறாங்க. இவனும் கொடுக்க மறுக்கிறான். இல்லை இல்லை, இது 700 பொன் மதிப்பானது அப்படின்னு சொல்ல அவர்களோ விட்டா கிடைக்காதுங்கிறனால 700 பொண்ணை கொடுத்துட்டு அந்த முயலை வாங்கிக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் அவர்களோட மனைவிக்கு தூது சொல்கிற மாதிரி அந்த முயலோட காதில் பருப்பு சோறும் சுண்டைக்காய் குழம்பும் வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த முயலை விடுறாங்க. அந்த முயல் காட்டுக்குள்ளே ஓடி மறைஞ்சிருது. இவர்கள் வீடு போய் சேர்ந்து மனைவிமார்களை கூப்பிடுறாங்க. அத்தனை பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சமைக்காம என்ன பண்றாங்க அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட அவர்கள் வந்து நிற்கிறாங்க. முயல் வந்துச்சா, செய்தி சொல்லுச்சான்னு கேட்க எந்த முயலும் வரல அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்டு இவங்க அப்படியே ஆடி போறாங்க. நடந்த கதை எல்லாத்தையும் கேட்டு அவர்களுடைய மனைவிமார்கள் விழுந்து விழுந்து சிரிச்சு இவங்களை கேலி பண்றாங்க. இதை தாங்கிக்க முடியாத அவங்க இப்பவே போய் அவனை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கோபத்தோட அந்த 4 திருடர்களும் திரும்பவும் இவனை சந்திக்க திரும்பி வராங்க. போனவங்க ஏமாற்றத்தோடு திரும்பி வருவாங்க, கோபமா பேசுவாங்க அப்படிங்கிறதையெல்லாம் அவன் எதிர்பார்த்து தான் காத்திருந்தான். அதனால தன்னுடைய மனைவியை பலகாரங்களை செய்ய சொல்லி அதை செடி கொடிகளுக்கு இடையில மறைச்சு வச்சான். ஒரு பெரிய குச்சியை எடுத்து அவள் கையில கொடுத்தான். சில திட்டங்களை சொன்னான் அவகிட்ட. அவளும் அதை சரின்னு கேட்டுக்கிட்டான். சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்துல அந்த 4 திருடர்களும் வந்து சத்தமா கத்துனாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அவன் வீட்டுக்கு வெளியில வந்து வரவேற்றான். அவனுடைய மனைவியை கூப்பிட்டு பார்த்தான். அவளோ படுக்கையில புரண்டபடி எந்திரிக்க மறுத்தா. உடனே அந்த திருடர்களை பார்த்து, பாருங்க உங்களோட தங்கை எந்திரிக்க கூட மறுக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்கள பேச விடாம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தான். இருங்க உங்களுக்கு நான் பலகாரங்களை கொடுக்குறேன் அப்படின்னு அந்த மந்திர கோலையாவது எடுத்து கொடு, எந்திரிக்கவே மாட்டேங்கிற, வெறும் சோம்பேறியா இருக்கிறேன்னு அவளை திட்டிட்டு மந்திர கோலை கேட்க அவள் ஒரு குச்சியை எடுத்து அவன் கையில கொடுக்குறான். அந்த குச்சியை வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு மந்திரம் சொல்ற மாதிரி சொல்லி செடி கொடிகளை தட்ட இலைமறைவில் இருந்த பலகாரங்கள் எல்லாம் கீழே விழுது. அது எல்லாவற்றையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சு அவர்களுக்கு பரிமாறுறான். அவர்களும் ஆச்சரியப்படுறாங்க. பலகாரங்கள் எல்லாம் செடி கொடிகள்ல இருந்து விழுதே, மந்திரமான குச்சி தான் இது அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. ஏற்கனவே ஏமாந்து போனதையெல்லாம் மறந்து போயிட்டு இப்போ இந்த குச்சி கிடைச்சா பரவாயில்லையே அப்படின்னு கேட்குறாங்க. அவனோ தரவே மறுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பெண் எந்திரிச்சு வரா. ஐயோ, இந்த குச்சி எனக்கு வேணும், நான் எப்படி சமையல் செய்வேன், இந்த குச்சி இருந்தால் நான் சமைக்கவே தேவையில்லையே அப்படின்னு சொல்கிறான். இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறவங்க பிடிவாதமாக அந்த குச்சியை கேட்க 1000 பொன் கொடுத்து வாங்கிட்டு போங்கன்னு இவன் சொல்கிறான். அதனால் அந்த திருடர்கள் 1000 பொண்ணை கொடுத்துட்டு அந்த குச்சியை எடுத்துகிட்டு போய் தன்னுடைய மனைவிகள் கிட்ட காட்டுறாங்க. இப்போ பாருங்க பலகாரங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு செடி கொடிகளை தட்டுறாங்க. ஆனால் எந்த பலகாரமும் வரல. மீண்டும் அவர்களுடைய மனைவிமார்கள் அவர்களை கேலியும் கிண்டலும் பண்ண படு பயங்கர கோபத்தோடு இந்த முறை திரும்புகிறாங்க. அவங்க திரும்பி வருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இவன் முன்கூட்டியே தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு வந்து பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்கான். வீட்டுக்குள்ள அருவாமனையை பிடிச்ச மாதிரி அவனோட மனைவியும் இவன் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத வெளியிலிருந்தே அந்த திருடர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த சண்டையின் உச்சமா அவளை பிடிச்சி கீழே தள்ளிடுறான் அவன். விழுந்த வேகத்துல அவ இறந்து போனதா நினைச்சுக்கிட்டு கத்தி கதறான். உடனடியா உள்ள ஓடி வராங்க அந்த திருடர்கள். ஐயோ இப்படி இறந்து போயிட்டாளா இவ அப்படின்னு சொல்லி கேட்க அவனோ கவலைப்படாதீங்க, அவள் இப்படிதான் அடிக்கடி இறந்து போயிடுவா அப்படின்னு மேலே இருந்த ஒரு கல்லை எடுத்து அவளோட மூக்குல 3 வாட்டி தேய்த்து எதையோ சொல்றான். உடனே அவள் எழுந்து உட்கார்றா. கை கால்லாம் நீட்டி நெளிக்கிறா. யமதர்மனா, இங்க யமதர்மனா இருக்கிறான் அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் தான் உன் புருஷன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த கல் வந்து இறந்து போனவர்களை கூட பிழைக்க வைக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி ஏமாந்து போன அத்தனையும் மறந்த அந்த பேராசை திருடர்கள் இந்த கல் எப்படி பிழைக்க வைக்குது அப்படின்னு கேட்க அந்த பெண் சொல்றா, இந்த மாதிரி தான் கோபத்தில் என்ன அடிச்சு கொன்னுருவாரு, கடைசியாக அந்த கல்லை வைத்து என்னை உயிர்ப்பிப்பாரு, இதுவே பொழப்பா போச்சு, இப்படி தான் செத்து செத்து பிழைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பெண் சொல்றதை கேட்டு திருடர்கள் அதை நம்பிடுறாங்க. அந்த கல் கொடுங்க அப்படின்னு கேட்க அதுக்கு 1500 பொன் தரணும், நிறைய நகைகள் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய மனைவிமார்கள் கிட்ட இருந்து நகைகளை எல்லாம் கொண்டு வந்து அந்த வாலிபன் கிட்ட கொடுத்துட்டு அந்த கல்லை வாங்கிட்டு போய் தங்களோட மனைவி கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ அந்த 4 பேரும் என்ன தெரியுமா சொன்னாங்க, எங்கள் 4 பேரையும் நீ கொன்னுரு, கடைசியாக இந்த கல்லை வச்சு எழுப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அதற்கு அவனோட மனைவி, இல்லை இல்லை ஒருத்தரை கொன்னா பத்தாதா அப்படின்னு கேட்க, எங்கள் 4 பேரையுமே கொன்று அதை சோதனை பண்ணுன்னு சொல்ல மனைவிமார்கள் குளவிக்கல்லை அவங்க தலையில் தூக்கி போட்டு கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த கல்லை வச்சு எழுப்புனா அவங்க எழும்பவே இல்லை. ஏன்னா அது சாதாரண கல் தானே. இது தெரியாத அந்த 4 திருடர்களும் இறந்தே போயிட்டாங்க. இப்போ இங்கே திருட்டு பயமே கிடையாது, அந்த திருடர்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னு இவன் சொல்கிறத கேட்டு அந்த விகட மருத்துவனும் அந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாலிபனும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதனால் இன்னைக்கு இரவு நீங்கள் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் தூங்கலாம் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அவங்க தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலை எழுந்து பார்க்குறாங்க அந்த மருத்துவனும் வாலிபனும். அவங்க கொண்டு வந்த பொருட்கள் ஒன்றை கூட காணோம், எல்லாமே களவு போயிருச்சு. பரிசு வாங்கின பொருளும் களவாயிருச்சு, அந்த மருத்துவன் வாங்கின பரிசுகள் செல்வங்கள் எல்லாமே களவு போயிருச்சு. கூட அந்த திருடர்கள் கதை சொன்னான் இல்லையா, அவன்தான் உண்மையான திருடன். அவன்தான் அத்தனையையும் எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டான். இந்த மருத்துவன் புத்திசாலி தான், அந்த வாலிபனும் புத்திசாலி தான். ரெண்டு பேருமே பெரிய பெரிய விஷயங்களை சாதனை பண்ணவர்கள். ஆனாலும் இந்த திருடன்கிட்ட ஏமாந்து போயிட்டாங்க. இதற்கு தான் யானைக்கும் அடி சறுக்கும்னு சொல்றது.
எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தால் கூட ஒரு இடத்துல அவங்க ஏமாந்து தான் போகிறாங்க. அதற்கு காரணம் கவனம் இல்லாதது, நம்பிக்கை அதிக அளவில் வைக்கிறது, இது எல்லாம் தான். இப்படி தான் அந்த திருடனை நம்பி இவங்களும் கவனக்குறைவாக இருந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் யாருனே தெரியாத அந்த நபர் மேலே ஓரளவுக்கு நம்பிக்கையையும் வச்சுட்டாங்க. அதனால் இது ரெண்டும் செய்யும்போது எவ்வளவு பெரிய திறமைசாலிகளும் கூட தோற்கடிக்கப்படுவார்கள், ஏமாற்றப்படுவார்கள் அப்படிங்கிறத இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.